Hey, come on yeah.
ஆமா சொல்லுங்கம்மா.
நீ சாப்பிட எப்ப வர சுரேஷ்?
இப்போவே முதலாளிகிட்ட சொல்லிட்டு கிளம்பி வரேம்மா.
சீக்கிரம் வா சாமி. நான் வேலை செய்ய போன வீட்ல பிரியாணி கொடுத்தாங்க, உனக்காக அம்மா எடுத்து வச்சிருக்கேன்.
பிரியாணியாம்மா? சீக்கிரம் கிளம்பி வந்துடுறேம்மா.
சரிப்பா, நீ பார்த்து பத்திரமா வா.
சரிம்மா, நான் வந்துடுறேன்.
சுரேஷ், வீட்டில் இருந்து அம்மா ஃபோன் பண்ணிட்டாங்களா?
ஆமாம் முதலாளி, அம்மா வேலை செய்ய போன இடத்துல பிரியாணி கொடுத்தாங்க, அதான் சாப்பிட கூப்பிட்டாங்க.
சரி, சாப்பிட்டு சீக்கிரம் வந்துரு, பர்ச்சேஸ் போகணும்.
சரிங்க முதலாளி.
சரிப்பா.
அப்புறம் எங்க ஊர்ல எல்லாரும் என்னதான் சைட் அடிச்சாங்க, எனக்கு நல்லா தெரிஞ்சுது. என்ன பண்ண முடியும்? டேய் போங்கடான்னு கிளம்பிட்டேன். நெக்ஸ்ட் வீக்கா? இந்த வீக்லயே மீட் பண்ணுவோண்டி. உங்க வீட்ல ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே? எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. அம்மாவா? ம், அவங்களும் அவங்க பிஸ்னஸ் தான் அவங்களுக்கு உலகம். அது நல்லதுதான், என்ன எதுவும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆமா, நான் வைக்கிறது தான் சட்டம். சவி, நான் சட்டப்படி ஒரு அக்யூஸ்டுக்கு பனிஷ்மெண்ட் தர வேண்டியிருக்கு. அதை முடிச்சுட்டு நான் லைன்ல வரேன். இப்ப இவ்வளவு கார்ல அடிச்சு தூக்கணும் யாருக்கும் தெரியாது. என்னை விட என் மம்மி உன்னை ஒரு மக மாதிரி ட்ரீட் பண்றாங்க. என்னால தாங்கிக்கவே முடியல. உன்னை நான் ஏதாவது பண்ணா தாண்டி என்னால நிம்மதியாவே இருக்க முடியும். உனக்கு முடிவு கட்டினாதான் என்னால நிம்மதியா சந்தோஷமா இருக்க முடியும். உன்னை எனக்கு அடிச்சு தூக்குறேன்டி.
ஏய்,
ஐயோ
ஐயோ
தம்பி, ஐயோ தம்பி, தம்பி, தம்பி,
ஐயோ,
தம்பி எந்திரிப்பா தம்பி. ஐயோ இவ்ளோ ரத்தம் போகுது. ஐயோ உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணுமே. ஐயோ
நாம இவ்வளவு காலி பண்ண நினைச்சா திடீர்னு இந்த பையன் குறுக்குல வந்து மாட்டிக்கிட்டானே. இவ வேற நம்மள பாத்துட்டான். என்ன பண்ணலாம்? முதல்ல இங்க இருந்து போயிடலாம்.
அனிதாமா, அனிதாமா வாங்களேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன். தம்பி, ஒரு பையன் மேல காரை மோதி அவனை ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் காப்பாத்தாம இப்படி கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு போறாங்களே. ஐயோ தம்பி, தம்பி உனக்கு ஒண்ணும் இல்லப்பா, நான் உடனே உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன், இரு போலாம். சார் நிறுத்துங்க சார், ஹெல்ப் சார், நிறுத்துங்க சார், சார் அடிபட்டிருக்கு, ஹெல்ப் பண்ணுங்க சார், ஹெல்ப் பண்ணுங்க சார், சார் கொஞ்சம் நிறுத்துங்க சார், ஹெல்ப் பண்ணுங்க சார், நிறுத்துங்க
என்னாச்சு? என்னம்மா?
ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கும்போது யாரோ இடிச்சிட்டு போயிட்டாங்க.
அம்மா அம்மா,
உயிருக்கு போராடிட்டு இருக்கான். அவனை உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனா காப்பாத்திரலாம் சார். ப்ளீஸ் சார், வாங்க சார்.
ஆ அம்மா, ஆ.
பையனுக்கு பலமா அடிபட்டிருக்கேம்மா. காரில் போறப்போ அவனுக்கு ஏதாவது ஆயிருச்சுன்னா அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு அலையணும். நீ ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுமா, அதுதான் சரியா இருக்கும்.
சார், இதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி அவங்க வர்றதுக்குள்ள நாம இவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனா காப்பாத்திரலாம். வாங்க சார், ப்ளீஸ் சார். சார், எனக்கு கூட இந்த பையன் யாருன்னு தெரியாது. இவனை காப்பாத்தணும்னு நான் நினைக்கிறேன்ல. பாவம் சின்ன பையன் சார், வாழ வேண்டிய பையன். ஒரு உசுரை காப்பாத்தின புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் சார். ப்ளீஸ் சார், வாங்க சார்.
ம் சரிம்மா, வா போலாம்.
அம்மா ஆ ஆ அம்மா.
மேடம், பையனுக்கு ஆக்சிடென்ட்ல அடிபட்டுருச்சு. ப்ளீஸ் கொஞ்சம் பாருங்களேன்.
ஆக்சிடென்ட்டா? அப்படின்னா போலீஸ் கேஸ் என்ட்ரி பண்ணியாச்சா?
இல்ல மேடம், எனக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியாது. பையன் இப்போ மயக்கத்துல இருக்கான், நிறைய ரத்தம் போயிருக்கு. நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணாதான் இந்த பையனை காப்பாத்த முடியும். Please madam.
உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஆக்சிடென்ட் கேஸ் எல்லாம் போலீஸ் கேஸ் என்ட்ரி பண்ணாம அட்மிஷன் போடவே கூடாது. போட்டா எங்களுக்கு தான் ப்ராப்ளம். நாளைக்கு போலீஸ் எங்களை தான் கேள்வி கேட்பாங்க. அதுவும் இல்லாம அட்மிஷன் ஃபீஸ் கட்டணும். நீங்க பேமெண்ட் பண்ணாதான் நாங்க ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும்.
கொஞ்சம் பொறுத்துக்கோங்க சிஸ்டர், அதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். முதல்ல இந்த பையனுக்கு ட்ரீட்மெண்ட் பாருங்க ப்ளீஸ்.
பணம் கட்டாம அட்மிஷன்லாம் போட முடியாது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வேணா எடுத்துட்டு போங்க.
இதுக்கு தாம்மா நான் அப்பவே சொன்னேன், ஆக்சிடென்ட் கேஸ்னாவே இப்படி வில்லங்க வரும்னு. இப்போ பாத்தியா என்னாச்சுன்னு?
அண்ணே, நீங்க கோச்சுக்காதீங்கண்ணே. மேடம், இந்த பையனை எப்படியாவது காப்பாத்துங்க மேடம். பணத்தை கட்டுறேன் மேடம், ப்ளீஸ் மேடம்.
பையனுக்கு என்னாச்சு?
டாக்டர், இந்த பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு டாக்டர். உயிருக்கு போராடுற நிலைமையில இங்க தூக்கிட்டு வந்தா பணம் கட்டினாதான் அட்மிஷன் போட முடியும்னு சொல்றாங்க. இல்லைன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போக சொல்றாங்க. ப்ளீஸ் டாக்டர், இந்த பையனை எப்படியாச்சும் காப்பாத்துங்க டாக்டர்.
ஏன் அப்படி சொன்னீங்க?
இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகிறப்போ பக்கத்தில் எந்த ஹாஸ்பிட்டல் இருக்கோ அங்கே பேஷண்ட்டை கூட்டிக்கிட்டு போய் உடனே அட்மிஷன் போட்டு அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்து பேஷண்ட்டோட உயிரை சேவ் பண்ணிட்டு அப்புறம் தான் நம்ம ஃபார்மாலிட்டிஸை பார்க்கணும்னு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஆர்டர் போட்டிருக்கு. அந்த ஆர்டருக்கு நாம ஒபே பண்ணோன்னு நம்ம ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் உங்ககிட்ட சொல்லியிருக்குல்ல, அதையெல்லாம் மறந்துட்டீங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் நம்ம ஹாஸ்பிட்டலில் நடக்கக்கூடாது. பேஷண்ட் உடனே எமர்ஜென்சி வார்டுக்கு எடுத்துட்டு வாங்க.
Okay doctor.
Hema, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க.
Doctor. Okay doctor.
நீங்க வாங்க.
சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
சரி, ஓகே, thanks sir.
ஆ.
ஆ, பையனுக்கு நீங்க சொந்தமா?
இல்ல மேடம், பையன் பேர் கூட தெரியாது. நான் ரோட்ல வந்துட்டு இருந்தேன், கண்ணு முன்னாடி அடிபட்டு கிடந்தான். அதான் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்தேன்.
சரி, நீங்க இங்க வெயிட் பண்ணுங்க. முடிஞ்சா பையன் வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. இந்தாங்க பையனோட திங்ஸ்.
Suresh, நீ வீட்டுக்கு வந்துட்டியாப்பா?
அம்மா, என்னோட பேர் சக்தி.
ஆ,
தம்பியோட ஃபோன் என்கிட்ட தான் இருக்கு.
நீ யாருமா? அவன் என்ன பண்றான்? பசிக்குதுன்னு சொன்னானே.
நான் சொல்றத கொஞ்சம் பதட்டப்படாம கேளுங்க. தம்பிக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட், பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. நீங்க வந்துருங்க.
ஐயோ, என்னம்மா சொல்ற? ஐயோ, என் புள்ளைக்கு என்னாச்சுமா? இப்ப அவன் எங்க இருக்கான்?
ஒன்றும் இல்லைம்மா, நீங்க உடனே ராஜலட்சுமி ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வாங்க.
ஐயோ சக்தி, உனக்கு தாண்டி குறி வச்சேன். அந்த பையன் எப்படி வந்தான்? அவன் தான் ராங்கா வந்தான், நான் சரியா தான் வந்தேன். முட்டாள் முட்டாள் முட்டாள், கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? அப்படியே போயிருந்தனா சக்தி பாத்திருக்க மாட்டான்ல. ஐயோ, இப்போ என்ன பண்றது? அந்த பையனை அடிச்ச பதட்டத்துல இறங்கி நின்னு பாத்துட்டேன். ஐயோ, அந்த சக்தி வேற பாத்துட்டாளே, அது போதாதா? என்ன மாட்டி விட்டுருவியா சக்தி? கண்டிப்பா மாட்டி விட்டுருவான். ஐயோ, என்ன ஆக போகுதோ? அந்த பையனுக்கு எந்த அளவுக்கு அடிபட்டிருக்குன்னு தெரியலையே. ஹெவி இன்ஜுரி தான். அந்த பையனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு எனக்கு என்ன நடக்கும்? போலீஸ் வந்து பிடிக்குமா? அந்த சக்தி என்ன பார்த்து ஏளனமா சிரிப்பாளே. ஏ சக்தி, சக்தி.
ஆ, சொல்லுங்க செக்யூரிட்டி.
மேடம், உங்களை பார்க்க இன்ஸ்பெக்டர் ரவிக்குமார் சார் வந்திருக்காங்க மேடம். உங்ககிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா மேடம்?
இன்ஸ்பெக்டரா?
ஆமாம் மேடம், இன்ஸ்பெக்டர் சார் தான். உள்ள அனுப்பட்டுமா மேடம்?
ம், அனுப்பி வைங்க.
Okay madam.
வணக்கம் மேடம்.
வாங்க ரவிக்குமார், இந்த நேரத்துல என்ன பார்க்க வந்திருக்கீங்க? என்ன விஷயம்
ஒரு பெரிய பிரச்சனை மேடம். அது சம்மந்தமாக தான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
சொல்லுங்க ரவி, என்ன ப்ராப்ளம்?
மேடம், ஈசிஆர் ரோட்டில் ஒரு ஆக்சிடென்ட்டு.
ம்,
சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு இன்வெஸ்டிகேஷன் பண்ணதில் அதை பண்ணது உங்கள் டாட்டர் அனிதான்னு தெரிய வந்துச்சு. அதான் மேடம் ப்ராப்ளம்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம் மேடம், உண்மையாதான் மேடம்.
உண்மையாவா?
ரோட்டை கிராஸ் பண்ண ஒரு பையனை காரில் அடித்து ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த பையனை சீரியஸ் கண்டிஷனில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க.
நீங்க சொல்றது பொய்யா இருக்குன்னு நான் சொல்லல. ஆனா தனிப்பட்ட முறையில என்னால இதை நம்ப முடியல. கார் ஓட்ட ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இது வரைக்கும் ஆக்சிடென்ட்னு அவ மேல எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததே இல்ல. This is the first time. அடிப்பட்ட பையன் சீரியஸ் கண்டிஷன் ஆகுற அளவுக்கு மேஜர் ஆக்சிடென்ட்னு வேற சொல்றீங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை நல்லா பாத்தீங்களா? அது அனிதாவோட கார் தானா?
Confirm madam. அதையெல்லாம் தெளிவுபடுத்திக்கிட்டு தான் உங்களை பார்க்க வந்தேன். இந்த விஷயத்தில் உங்களை கேட்காம ஃபர்தராக எந்த மூவும் பண்ணக்கூடாதுன்னு எல்லாத்தையும் ஹோல்டு பண்ணி வச்சிருக்கேன் மேடம். சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கிற விஷயம் எனக்கும் அந்த சிசிடிவி கேமரா வச்சிருக்கிற வீட்டு ஓனருக்கும் மட்டும்தான் தெரியும் மேடம். வேற யாருக்கும் தெரியாது. உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் ஃபர்தராக என்ன பண்ணுறதுன்னு முடிவு பண்ணணும் மேடம். என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் தான் மேடம் சொல்லணும்.
இது சம்பந்தமா நாம தெளிவா பேசி ஒரு முடிவுக்கு வரணும் ரவி. ப்ளீஸ் நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் அனிதா கிட்ட விசாரிச்சுட்டு வரேன்.
Okay madam.
உட்காருங்க.
சிஸ்டர் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. பில்லு வேற வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, இன்னும் காணோம்.
சிஸ்டர், இங்க சுரேஷ்ன்ற பேஷண்ட அட்மிட் பண்ணிருக்காங்களாமே, அவனுக்கு என்ன ஆச்சு? இப்ப எப்படி இருக்கான்?
அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஐசியூ வார்டில் இருக்காரு.
ஐயோ, என் புள்ளைக்கு என்ன ஆச்சு? நான் இப்ப உடனே அவனை பார்க்கணும்.
வாங்க போலாம்.
அம்மா அம்மா உள்ள போக கூடாதுமா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சுரேஷ்,
உங்களை இங்க வர சொல்லி போன்ல பேசினது நான் தான்மா.
என் புள்ள நல்லா தான் பேசிட்டு இருந்தான். என் புள்ளைக்கு கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு ஹாஸ்பிட்டல்ல சொல்றாங்களேம்மா, அது உண்மையா? என் புள்ளைக்கு என்ன நடந்துச்சு சொல்லுமா.
நான் ரோட்ல நடந்து வந்துட்டு இருந்தேன். அப்போ இதாம்மா நடந்துச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ, என் புள்ள கார்ல அடிபட்டு இப்படி உயிர் பொழைக்க இருக்கானே. என் புள்ளைய அடிச்சு போட்டு போன அந்த பாவி யாரா இருந்தாலும் நல்லாவே இருக்க மாட்டாங்க, நல்லாவே இருக்க மாட்டாங்க.
அம்மா அழாதீங்கம்மா ப்ளீஸ்.
என்னால எப்படிமா அழாம இருக்க முடியும்? ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு ஒத்த புள்ளைய வச்சிருந்தம்மா. என் வீட்டுக்காரர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே செத்து போயிட்டாருமா. எப்படி பொழைக்க போறேன்னு பரிதவிச்சுட்டு இருந்தப்போ, அம்மா நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் உன்னை காப்பாத்துறேன்னு சொன்னானே. படிப்ப பாதியில நிறுத்திட்டு வேலைக்கு போனாமா. இன்னைக்கு கூட அவனுக்கு ஃபோன் பண்ணி நான் வேலை பார்க்குற இடத்துல பிரியாணி கொடுத்துருக்காங்க, சாப்பிட்றதுக்கு சீக்கிரமா வா சாமின்னு கூப்பிட்டு கொஞ்ச நேரத்துல வந்துடுறமான்னு சொன்னான் என் புள்ள. இப்படி கார்ல அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்னு என்னால எப்படிமா தாங்கிக்க முடியும்? எப்படிமா தாங்கிக்க முடியும்?
நீங்க அழாதீங்கம்மா, உங்க பையனுக்கு எதுவும் ஆகாது, நல்லபடியா குணமாயிடுவான். நீங்க தைரியமா இருங்க.
இல்லம்மா, இப்ப நீ என் கண்ணுக்கு தெய்வமா தெரியறமா. அனாதையா அடிபட்டு கிடந்தவன ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து சேர்த்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா.
என்னம்மா நீங்க என்ன போய் கும்பிட்டுட்டு இருக்கீங்க? நீங்க ஒரு வீட்ல வேலை பார்க்குற மாதிரி நானும் ஒரு வீட்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன். நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண பொண்ணுதான். நீங்க கவலைப்படாதீங்கம்மா, தம்பி நல்லபடியா மீண்டு வந்துருவான். அவன் உங்களுக்கு துணையா இருப்பான்.
அனிதா,
மாமி சொல்லுங்க மாமி.
இன்ஸ்பெக்டர் ரவி வந்து கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா காரணம் இல்லாம வரமாட்டாங்கன்னு உனக்கே தெரியும். அவர் ஒரு தகவல் சொன்னாரு, அது உண்மையா?
அது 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 வந்து mummy,
Just tell me yes or no.
அது அது என்ன நடந்துச்சுன்னா மம்மி,
நடந்துதான் நடக்கலையா?
ஆமா மம்மி, ஒரு பையன் மேல என் கார் இடிச்சிருச்சு.
ஒரு சின்ன பையனை கார் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி ரூமுக்குள்ள வந்து பதுங்கிட்டு இருக்கியா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்?
மம்மி,
நீ ஆக்சிடென்ட் பண்ண பையனை ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்களாம். பாவம், அவனுக்கு ஏதாவது ஒன்னு ஆச்சுன்னா அவன் குடும்பத்துக்கு யார் பதில் சொல்றது? ஆ?
நான் வேணும்னு இடிக்கல மம்மி. அந்த பையன் தான் திடீர்னு ரோட்டை கிராஸ் பண்ணிட்டான். அந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல என்னால எதுவுமே செய்ய முடியல மம்மி.
உன்னால அந்த நேரத்துல காரை கண்ட்ரோல் பண்ணி நிறுத்த முடியாம கூட போயிருக்கலாம். ஆனா அடிபட்ட அந்த பையனை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்திருக்கலாம்ல, அதை ஏன் பண்ணல? அந்த பையனை துள்ள துடிக்க அப்படியே கிடக்கட்டும்னு விட்டுட்டு நீ பாட்டுக்கு கிளம்பி வீட்டுக்கு வந்திருக்க. அங்க உன்னால உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த அந்த பையனை காப்பாத்தணும்னு கூட உனக்கு தோணலல்ல?
காப்பாத்தணும் தான் நினைச்சேன் மம்மி. அந்த நேரத்துல சக்தி அந்த பக்கம் வந்துட்டான். அவளுக்கு பயந்துட்டு தான் நான் அங்கிருந்து வேகமா வந்துட்டேன் மம்மி.
சக்தி அங்க வந்தாளா?
ஆமா மம்மி.
அவ எப்படி அங்க வந்தா?
அது தெரியல மம்மி. அவ என்ன பார்த்துட்டாளா? அவ உங்ககிட்ட மட்டும் இல்ல, போலீஸ் கிட்டே என்ன காட்டி கொடுத்துருவாளோன்னு பயந்துட்டு தான் அங்கிருந்து தப்பிச்சா போதும் நான் வந்துட்டேன். அப்ப இருந்து அவ என்ன பார்த்துட்டா மம்மி.
அப்படின்னா அந்த பையனை ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போய் சேர்த்தது சக்தியா தான் இருக்கணும். அவ பண்ணதுக்கு பேரு தான் மனிதாபிமானம், நீ பண்ணதுக்கு பேரு அயோக்கியத்தனம்.
பயந்துதான் அங்கிருந்து வந்துட்டேன்னு சொல்றேன்ல மம்மி.
உன் பயத்துக்காகவும் உன்னை காப்பாத்திக்கிறதுக்காகவும் ஒரு உயிர் போனா உனக்கு பரவாயில்லையா? சில தப்பையெல்லாம் யாருக்கும் தெரியாம மறைக்கவே முடியாது. அது ஏதாவது ஒரு வழியில வெளியில தெரிஞ்சேதான் ஆகும். சக்திக்கு தெரிஞ்ச விஷயம் இப்ப போலீஸ்க்கு தெரிஞ்சு போச்சு. இப்ப உன்னால எப்படி தப்பிக்க முடியும்?
மம்மி,
அனிதா, இந்த விஷயத்துல நான் தலையிட போறது இல்ல. இந்த பிரச்சனை சம்பந்தமா எது வந்தாலும் நீயே பாத்துக்கோ.
Mummy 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 please mummy, என்னை தனியா விட்டுட்டு போயிடாதீங்க மம்மி. மம்மி, இந்த பிரச்சனையில இருந்து நீங்க தான் என்ன காப்பாத்தணும். என்ன ஒதுக்க வச்சிடாதீங்க மம்மி. எனக்கு உங்களை விட்டா யாரு மம்மி இருக்கா? நீங்க தான் மம்மி எனக்கு எல்லாமே. என்ன காப்பாத்துங்க மம்மி, ப்ளீஸ் மம்மி.